இப்படி பக்தர்கள்லாம் வந்து அதெல்லாமே வெளிக்கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு பகவானை வந்து தரிசனம் பண்ணி அதன் மூலமா இவ்வளவு நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்றது கேட்கும் போதே அவ்வளவு நல்ல விஷயமா இருக்கு. இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
அடியேன் ராஜலட்சுமி ராமானுஜதாசி. ஸ்ரீ ஆதிநாத பரபிரமணே நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே சடகோபாய நமக. ஸ்ரீமத் வரவரமுனையே நமக. குருவே சரணம். குருவின் திருவடிகளே சரணம். அடி அடியேன் தூத்துக்குடியிலேருந்து வர்றேன்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அடியேன் ஏழு வருடமா இந்த கோவிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன். தன்வந்திரி பகவானுடைய தீவிர பக்தை. ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் நிறைய பேர் இருக்கிறாங்க. லாஸ்ட் இயர் வந்து I met one accident. Accident அந்த during flood time I was riding the two wheeler. That time one ஒரு பெரிய ட்ரக் உள்ள லாரி என்னை கிராஸ் பண்ணி போச்சுது. போகிறப்ப அந்த ரோடு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. ட்ரக் வந்து டர்ன் you turn போட்டு திரும்ப அதோட பேக் சைடு வந்து என்னை ஹிட் பண்ணி அப்படியே அந்த டிவைடரில் நான் விழுந்துட்டேன். நான் ஹெல்மெட் போட்டிருந்தேன். அன்னைக்கு சுவாதி நரசிம்மர் சுவாதி பூஜைக்காக எல்லா ஜாமானும் என்னோட வண்டிக்கு அடியில் வச்சிருக்கிறேன். ராமஜெயம் மாலை வச்சிருக்கேன், ரத்தன மாலை வச்சிருக்கிறேன். அந்த விழுந்த உடனே அந்த டிரைவர் வந்து என்னை பார்க்கல. அவரோட ஃபோக்கஸ் எல்லாம் வண்டியை டர்ன் பண்றதுல தான் இருக்குது.
திரும்புறதுலதான் இருக்கு.
பட் தட தட தடன்னு ஒரு டென் ஃபீட்டுக்கு என்னோட வண்டியை என்னை இழுத்துட்டு போயிடுச்சு. நான் ஹெல்மெட் போட்டு டிவைடர்ல விழுந்தனால எனக்கு இது வரைக்கும் அது கிடையாது. But both leg damage very hardly. ஆ அது மாதிரி இருக்கப்போ டாக்டர்கிட்ட போயாச்சு. அந்த டிரைவரே வந்து சொன்னாரு, அம்மா உங்களை பகவான் தான் காப்பாத்திருக்காரு. நீங்க ரைட்ல விழுந்த பத்தி லெஃப்ட்ல விழுந்துட்டீங்கன்னா இதுக்குள்ள எலும்பு கூட தேறி இருக்காது, உங்களுக்கு எலும்பு கூட தேறி இருக்கான்னு சொன்னாரு. இப்ப எப்பயுமே என்னோட பழக்கம், நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணா உக்ரம் வீர மகாவிஷ்ணம் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீக்ஷணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாமகம். அது எதுவா இருந்தாலும் டூ வீலரா இருந்தாலும் சொல்லிட்டே தான் எடுப்பேன். அப்பயே நான் விழறப்ப எனக்கு உதடெல்லாம் நடுங்குது. நானே தான் எழுந்தேன், நானே தான் கால் பண்ணேன். அந்த சக்தியெல்லாம் எனக்கு வந்து பகவான் தான் கொடுத்தாரு.
கொடுத்தது
அப்புறமா டாக்டர்கிட்ட போய் நாங்க எல்லாத்தையும் பண்ணதுக்கு அப்புறம் வெரி ஃபாஸ்ட் ரெக்கவரி, நம்பவே முடியாது. அப்படியே பகவான் வந்து என் கால்லயே உட்காந்துட்டாருன்னு சொல்லணும். ஏன்னா ரெண்டு காலும் ஹைலி டேமேஜ். அப்புறம் டாக்டர் சொன்னார், என்ன ஆச்சரியமா இருக்கு, எப்ப நடக்கலாம் எப்ப நடக்கலாம் எப்ப ஆஃபீஸ் போகலாம்னு கேட்டுட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும் அப்படிலாம் நினைச்சப்ப ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல நான் ஆஃபீஸ்க்கே போயிட்டேன். இது வந்து பகவானுடைய கிருபை மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
ரெக்கவர் செயல் தவிர வேற
நம்ம வந்து முழுமையா நம்பணும்.
நம்பணும்
நாம வந்து சந்தேகத்தோட போய் நாம எல்லாம் பண்ணிட்டு நம்ம எல்லா பிரார்த்தனையும் பண்ணிட்டு எல்லா இதுவும் பண்ணிட்டு பகவான்கிட்ட போய் செய்வாரா மாட்டாரா அப்படி நினைக்கவே கூடாது.
அப்படின்னு நினைக்க கூடாது.
எப்பவுமே எல்லாம் நம்ம வந்து சாட்சாத் சரணாகதி அடைஞ்சோம். நம்மளுடைய திருவடியை வந்து சரணாகதி அடைஞ்சு அவருக்கு தெரியும் எல்லாம் இயக்கிறது, நடத்துறது, பேசுறது, செய்யறது எல்லாமே அவர்.
நீயே வா, எனக்கு எதுவும் இல்லை,
இன்னைக்கு இந்த செயல் நடக்குன்னா அதுவும் அவருடைய அவருடைய கிருபையினாலதான் நடக்குது
அதுவும் அவரோட செயல். நீங்க ரெக்கவர் ஆகி வந்திருக்கீங்க, அதை நாலு பேருக்கு சொல்றீங்கிறதுக்காக.
சொல்லணும். அது போக அடியேன் உபயா உபன்யாசகர் இந்த கோவிலெல்லாம் கடந்த முறை வந்து உபன்யாசம் பண்ணி என்னுடைய வேலை நிமித்தம் என்னோட ரெகுலரா பண்ண முடியல.
ஓ
அதுக்கு அடுத்த முறையும் வந்து பண்ணலாம்னு இருக்கிறேன். அதுக்கும் பகவான் ஆசி புரிவார். அதனால இந்த நிகழ்வு நீங்க எல்லாத்துக்கும் சொல்லுங்க. அதாவது என்னோட அதர் தேன் இது ஐ காமிக்கிறேன். என்னோட ரெண்டு லெக் எப்படி இருக்கு கீழே வந்து fully damage, Fully damage இல்லை இவங்ககிட்ட காமிச்சேன், ஃபுல்லி டேமேஜ்.
வேண்டாம் madam, madam, madam.
ம் அது வந்து one and half months one and half மந்த்ஸ்ல நான் ரெக்கவர் ஆயிட்டேன்.
பரவாயில்ல, நீங்க சொல்லும் போது அப்படியே நீங்க சொல்ல எனக்கு அப்படியே புல் அரிக்குது இந்த ஒரு விஷயம்.
டாக்டர் அந்த கந்தசாமி அவர் வந்து கேட்டார், திரும்ப திரும்ப கேட்டார், எப்படி மேடம் எப்படி மேடம் இவ்வளவு ஃபாஸ்டா ஆகணும் ஆகணும்னு நினைச்சிட்டே இருந்தீங்களா? நினைச்சிட்டே இருந்தேன், பகவானை கூப்பிட்டே இருந்தேன், நான் போகணும் நான் போகணும் சீக்கிரம் போகணும், எல்லாத்தையும் மாதிரி நான் நார்மலா ஆகணும்னு நினைச்சிட்டே இருந்தேன்.
எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
அவரு கொடுத்த பாக்கியம் தன்வந்திரி பகவான் ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா தன்வந்திரிய அமிர்த கலசஹஸ்தாய சர்வமாய விநாசாய திரைலோக்கிய நாதாய ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. இதை சொல்லிக்கிட்டே இருப்பேன் அனுதினமும், எந்த நேரமும் என்ன வேலை செஞ்சாலும் சரி நான் பகவான் நாமம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த நாமம் நம்ம எல்லா இடத்துலையும் காப்பாத்தும். மந்திரம் சொல்லணும்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு, ஆனா நாமா சொல்றதுக்கு எந்த விதிமுறையும் இல்லை.
நாமம் சொல்றதுக்கு தேவையில்லை.
அதனால எல்லா மக்களும் எப்பவுமே நாமா சொல்லுங்க, பகவான் திருவடி நினைங்க, முழு மனதோடு அவர்கிட்ட சரணாகதி அடைங்க. இதுதான் அடியனுடைய வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா.
ஆமா.